துணை முதல்வர் பதவி அப்படின்றது பேசுபொருளா இருக்கு. உங்களோட பார்வை என்னவா இருக்குங்க சார்?
udhayanithi க்கு துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டியது ஒரு நியாயமாக வேண்டும். காரணம், இது குடும்ப சொத்தாகத்தான் அரசியலில் டெல்லியிலிருந்து பார்க்கிறார்கள். DMK ஒரு குடும்ப பார்ட்டி என்று. dravida munnetra kazhagaத்தினுடைய தலைவருக்கே தூக்கம் வராமல் இருந்தால் அது கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனை. என்னை பொறுத்த மட்டும் கட்சியில் இருக்கிறதெல்லாம் சால்வ் பண்ணிட முடியும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது. இதில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கிறது, ஏதோ ஒரு குறி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை udhayanithi STALIN முதலமைச்சராக முன்னிறுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று தான் சொல்கிறார்.
இப்போ udhayanithi STALIN அவர்களுக்கு அந்த தயக்கம் இருப்பதற்கான காரணம் அப்படின்றது அவருக்கு போதிய அனுபவம் இல்லைன்னு அவர் நினைக்கிறாரா?
இப்ப குடும்ப எதிர்ப்பு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு எப்படிங்க ஃபர்ஸ்ட் டைம் மந்திரி ஆனாரு? Duraimurugan, T R Baalu, Kanimozhi sacrifice பண்ண முடியாது. குடும்பத்தில் கிளர்ச்சி வந்தால் அது கட்சியில் பாதிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு dravida munnetra kazhagam அரசாணையில் உட்காரவில்லை என்றால் கண்டிப்பாக எதிரி அடித்து விடுவார்கள். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திமுகவிற்கு கடினம் என்பதுதான் என்னுடைய வர்ணனை.
ஓகே.
DMK என்பது D M K plus A D M K is equal to M K Stalin government. சட்டம் என்பது ஒருவருக்கும் ஒரே சட்டம் தானே. ஆனா அம்போன்னு விட்டாங்களே சார் திமுக செந்தில் பாலாஜி. காரணம் அவர் அதிமுக இருந்து வந்தாருனாலே D M K lawyers are not arguing properly in Delhi Supreme Court.
இப்போ செந்தில் பாலாஜி மட்டும் இல்லாம இப்போ அடுத்தடுத்த அமைச்சர்கள் வழக்குகள் இருக்கு, இன்னும் பெரிய லிஸ்ட் இருக்கிறதாக ஒரு பக்கம் சொல்லப்படுவது உண்டு. ஏன்னா வழக்குகள் இருக்கிற அமைச்சர்கள் எஸ்
மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் பிடிச்சி மீதி அஞ்சு பேர் பிடிக்கணுங்க சார். அதுல வரிசையா இருக்காங்க.
அது இரு அமைச்சர்கள் மீதான இந்த வழக்குகளுக்கு மறுபடியும் இது தோண்டி எடுக்கப்படுவதற்கு பின்னணியில திமுகவில் இருப்பவர்களுடைய முக்கிய பங்குகளும் இருக்கிறது அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்,
நமஸ்காரம் கோபிநாத். நமஸ்காரம் நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா?
தங்களுடன் சேர்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஐ தமிழ் நேயர்களுக்கும் கோபிநாத் நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். காரணம், முதன் முறையாக தங்களுடைய தொலைக்காட்சியில் நான் பேசுவதால் இந்த இந்த விவாதம் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக இருக்கும். இந்திய அரசியலை டெல்லியிலிருந்து எப்படி tamilnadu பார்க்கிறோம், அதையும் தவிர இந்த பேட்டியை பார்த்து விட்டால் தாங்க பத்திரிகை படிக்க வேண்டாம், சுரு சுருக்கமான அலசல்கள் இருக்கும்.
Super sir, அந்த கோணத்திலே இப்போ போயிடுவோம் சார். நான் முதலாவதாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் அமைச்சர் udhayanithi தொடர்புடையது. இப்போ நேற்று நேற்று கூட அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் பேசும்போது துணை முதலமைச்சர் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு சாரி சொல்லிட்டு அமைச்சர் udhayanithi ஆகஸ்ட் பத்தொன்பதுக்கு அப்புறம் தான் அப்படி சொல்லணும் இப்படின்ற மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறார். ரொம்ப காலமாகவே இந்த துணை முதல்வர் பதவி அப்படின்றது பேசுபொருளாக இருக்கு. இதுல உள்ளார்ந்து பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல முதலாவதாக உங்களோட பார்வை என்னவா இருக்குங்க சார், அமைச்சர் udhayanithi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி?
dravida munnetra kazhagathai பற்றி டெல்லியிலிருந்து குறிப்பாக udhayanithi பதவி உயர்வு பற்றி பல கருத்துகள் உலாவுகின்றன. ஒன்று வரவேற்கிறார்கள், பலர் எதிர்க்கிறார்கள். திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரிடம், குறிப்பாக udhayanithi சார்ந்த ஒரு பன்னிரண்டு பதிமூணு பேர் இருக்காங்க, எம்பிஸ் இருக்காங்க, newly elected M Ps, Lok Sabha M Ps இருபத்தொன்னுல majority அவங்க தான் இருக்காங்க, udhayanithi support பண்ணிட்டு இருக்காங்க.
Okay
இருந்தாலும் T R Baalu, Jagath Ratchagan, A Raja, Kanimozhi போன்றவர்களுக்கெல்லாம் சில இடையூறுகள் வருவதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். இருந்தாலும் அம்மையார் கனிமொழிக்கு பதவி உயர்வு கிடைத்து விட்டது. நாடாளுமன்ற தலைவரான பிறகு udhayanithi துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டியது ஒரு நியாயமாக வேண்டும். காரணம், இது குடும்ப சொத்தாகத்தான் அரசியலில் டெல்லியிலிருந்து பார்க்கிறார்கள். DMK ஒரு குடும்ப பார்ட்டி என்று, டைனாஸ்ட் பார்ட்டி என்று. அதனால் ஏன் ராகுல் காந்தி மாதிரி லான்ச் பண்றாங்க, ஃபெயில் ஆயிடுது, லான்ச் பண்றாங்க, ஃபெயில் ஆயிடுது, லான்ச் பண்றாங்க, ஃபெயில் ஆயிடுது.
okay
மூன்று முறை அவர்கள் முயற்சித்தார்கள், மூன்று முறையும் ஃபெயில் ஆகிவிட்டார். ராகுல் காந்தியும் சரி, udhayanithi சரி. ராகுல் காந்தியும் udhayanithi ஒரு ஒப்பிட்டு இணையிட்டு பார்த்தால் இருவரிடமே ஒன்றே ஒன்று தயக்கம் இருப்பதாகத்தான் தெரிகிறது. ஏன் udhayanithi தயக்கப்படுகிறார்? குடும்பத்தில் கட்சியா, கட்சியில் குழப்பமா, குடும்பத்தில் குழப்பமா என்றெல்லாம் தெரியவில்லை.
ம்
இருப்பினும் டெல்லியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் பேசுவது, ஏன் திடீரென்று நானூறு ஐநூறு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்களை மாற்ற வேண்டும், பஸ் கட்டணத்தை உயர்த்த வேண்டும், பால் விலை உயர வேண்டும். இது udhayanithi துணை முதலமைச்சர் ஆவதற்கு முன்பாக எல்லாமே சில்வர் பிளேட்ல கொடுக்குறாங்களா அப்படி, அதெல்லாம் ஒரு யோசனை டெல்லியில் இருக்கிறது. இப்பொழுது அரசியல் ரீதியாக பார்த்தால் பாஜகவில் கிண்டல் அடிக்கிறார்கள். காரணம், ஆர் ராஜா போன்றவர்கள் எம்பிக்கெல்லாம் போனா நீ ஜெயில இருந்த ஒன் ஏன் நீ இன்னும் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கலன்னு ராஜாவே கேட்கிறாங்க நிறைய இந்திக்காரங்க.
ம்
ராஜாவால பேசவே முடியல. நான் அதை கண்ணாலே பார்த்தேன் நான் பாராளுமன்றத்தில். காங்கிரஸ்ல அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து அவங்க குடும்பத்துடைய இதுதான், அவங்களுடைய டிசிஷன் தான் ஃபைனல். ஆக மொத்தம் டெல்லியிலிருந்து மிக்சட் ரியாக்ஷன் தான் இருக்கிறது udhayanithi STALIN பதவி உயர்வு பற்றி.
ஓகே. ஆனால் இப்போ கட்சிக்குள்ள இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்திலேயே சிலர் வந்து ஏற்கிறார்கள், சிலர் எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறதுல, இப்போ அந்த எதிர்ப்பவர்களினுடைய குரல் இல்லை அவர்களுடைய கருத்து திமுகவில் எந்த அளவுக்கு எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு, அதை முதல்வர் மு க STALIN அவர்கள் எந்த அளவுக்கு கன்சிடர் பண்றார் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதுல உங்களோட பார்வை என்னவா இருக்கு?
அதனால தான் தூக்கம் வர மாட்டேங்குது சீஃப் மினிஸ்டருக்கு. சில டயத்துல தூக்கமே வரலன்னு அவரே சொல்றாரு. அவரே சொல்றாரு, மறுநாள் காலையில் நான் பத்திரிகை எந்த பத்திரிகை எடுத்தாலும் திமுகவில் உட்பூசல் பற்றித்தான் நான் படிக்கிறேன் என்று பொதுக்குழுவிலே பேசியிருக்கிறார். ஆக மொத்தம் dravida munnetra kazhagaத்தினுடைய தலைவருக்கே தூக்கம் வராமல் இருந்தால் அது கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனை. என்னை பொறுத்த மட்டும் கோபிநாத், கட்சியில் இருக்கிறதெல்லாம் சால்வ் பண்ணிட முடியும்.
ஓகே.
ஆனா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு பலிகடா ஆகத்தான் ஆகும் சிலர். உதாரணம் பழனிவேல் தியாகராஜன். ஏன் அவர் வாயை நூணலும் தன் வாயால் கடும் வளரினாரு.
ஓகே
udhayanithi க்கும் சபரீசனுக்கு முப்பதாயிரம் கோடி இருக்கு, டக்குன்னு பதவியை மாத்திட்டாரு. ஆனா கட்சி உள்ள அந்த மாதிரி பண்ண கஷ்டமா இருக்கும். ஆக மொத்தம் திமுக கட்சி உள் சில குழப்பங்கள் இருக்கிறது.
ஓகே
அதை சமாளி சமாளிக்க முடியும் என்று தான் STALIN நினைக்கிறார். இதனிடையே அயல்நாடு பிரயாணம் வேற இக்கட்டா வரதுனால ரெண்டு மெர்ஜ் ஆகுது. இவருடைய பதவி உயர்வு, அவருடைய அயல்நாடு பிரயாணம் என்றால் இதில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கிறது, ஏதோ ஒரு குறி இருக்கிறது.
ஓகே
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை udhayanithi STALIN முதலமைச்சராக முன்னிறுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று தான் சொல்கிறார்கள்.
ஓகே. இல்லை இப்போ அப்போ இது அதுக்கான ஒரு முன்னெடுப்பு தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி, அப்படிதான் இதை பார்க்கணும் அப்படின்றீங்களா இப்போ?
திமுக திமுகவை நன்றாக புரிந்து கொண்ட எனக்கு காரணம் ஐயா முரசொலி மாறன் நம்மிடையே இருந்த பொழுது பற்பல விஷயங்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார். அவர் வந்து டோட்டலி ரைட்டிஸ்ட் ஆள். அவர் வந்து அவருடைய மகன்கள் குட்டி அதானி ஆனாலும் சரி, அவர்கள் பணக்காரர்களானாலும் சரி, அவரிலிருந்து கட்சி மாறுபட்டு விட்டது, தடம் புரண்டு விட்டது. Dravida Munnetra Kazhagam post Murasoli Maran, pre Murasoli Maran என்று இரண்டாக பிரித்தால் அப்பொழுது கட்சி எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி அது வந்து கார்பரேட் கட்சியாகிவிட்டது. dravida munnetra kazhagaத்திற்கு சித்தாந்தங்களே கிடையாது. பணம் பணம், எதிரில் திட்டுறது, ஒழிக ஒழிகன்னு சொல்றது, அத்தோட சரி, அவ்வளவுதான். யாருமே அவங்க தான் வாழணும், வேற யாரும் வாழக்கூடாது. இதைத்தான் நரேந்திர மோடி மூன்று நான்கு முறை தமிழகத்தில் ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஃபெயில் ஆயிட்டாரு. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய வெறுப்பு இருக்கிறதே திமுக மீது, அது வெளியாய் வரும் என்று தான் பலர் டெல்லியில் கருதுகிறார்கள். கோபிநாத்,
ஓகேங்க சார். ஸோ இப்போ இதில் அமைச்சர் udhayanithi அவர்கள் வந்து இப்போ துணை முதல்வர் ஆகிறார் இப்படி அப்படின்ற போது இப்போ அதுல ஒரு பாசிட்டிவான விஷயமாக அவருடைய தலைமையில நீங்க பேசும்போது சொன்னீங்க ஒரு தயக்கம் இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ udhayanithi Stalin அவர்களுக்கு அந்த தயக்கம் இருப்பதற்கான காரணம் அப்படின்றது அவருக்கு போதிய அனுபவம் இல்லைன்னு அவர் நினைக்கிறாரா? இல்ல இன்னொரு பக்கம் STALIN அவர்கள் சொல்லும் பொழுது
எதிர்ப்பு, குடும்ப எதிர்ப்பு. அவருக்கு அதிகாரம் இருக்கோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ இல்லையோ தெரியல, குடும்பத்தில் சில குளறுபடிகள் தான். ஏங்க எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு எப்படிங்க ஃபர்ஸ்ட் டைம் மந்திரி ஆனாரு? என்ன கோபிநாத், அதை பொதுமக்கள் கேட்பார்கள்.
ஓகே
நாம் இருவரும் பேசுவது, நான் உங்கள் மீது கோபப்பட்டாலும் சரி, கோபிநாத் ராஜகோபாலன் மேல கோபப்பட்டாலும் சரி, ஒரு உண்மை என்ன வெளிவருகிறது என்றால்,
ம்
dravida munnetra kazhagam ஏன் udhayanithi யை முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஏன் மினிஸ்டர் ஆக்கணும்? ரெண்டு மூணு வருஷம் கழிச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, சீஃப் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்குறேன்னா ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவர் சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவாரு.
ஓகே. அதில் இப்போ குடும்பங்கள் ஒத்துக்கல ஒரு அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வரும்போது எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்ற போது, ஆனால் இப்போ கட்சியினுடைய நலன் கருதி ஒரு முடிவை எடுத்தாகணும் அப்படின்ற நேரமும் சுச்சுவேஷனும் வரும் பொழுது, அப்போ ஏதோ ஒரு முடிவு எடுக்கும்போது அதற்கு அதற்கு ஒரு விளைவாக குடும்பத்துக்குள்ளேயும் சரி இல்லை கட்சிக்குள்ளேயும் சரி பிளவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுன்ற மாதிரியான சூழல்கள் இருக்கிறதா கருதுறீங்களா?
தோல்வியுற்றால் கண்டிப்பாக பிளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், பிளவு என்றால் நீங்க எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் கோபிநாத்.
ம்
துரைமுருகன், டி ஆர் பாலு போன்று தியாகம் செய்தவர்களை சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. டி ஆர் பாலு வந்து நிறைய மத்தியில் அமைச்சராக இருந்திருக்கிறார், அவருடைய பையனை மந்திரியா உட்கார வச்சுட்டாரு.
ஓகே.
ஆனாலும் mk stalin நன்னா ஹேண்டில் பண்ணிட்டாரு. டி ஆர் பாலு பொறுத்த மட்டும் அவர் தான் ரிவோல்ட் பண்றதுக்கு ஒத்தரா இருப்பாரு. இல்லாம சீட்டே கொடுத்துருக்க மாட்டாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷன்ல.
ம்
அவருடைய மகன் பதவி உயர்வு, இவருக்கும் பதவி உயர்வு. ஆனா பதவி இறக்கம் எப்பொழுது வந்தது? பதவி இறக்க இறக்கம் கனிமொழி தலைவராக்கியது. ஸோ ஆக மொத்தம் குடும்பத்தில் கிளர்ச்சி வந்தால் அது கட்சியில் பாதிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு dravida munnetra kazhagam அரசாணையில் உட்காரவில்லை என்றால் கண்டிப்பாக dravida munnetra kazhagam இன்று எப்படி அதிமுக சிதறி இருக்கிறதோ அது மாதிரி சிதறி அடித்து விடுவார்கள். காரணம், இன்னும் மூன்று வருடங்கள் நரேந்திர மோடி பிரதமராக இருப்பார். அதனால் சொல்றேன், நரேந்திர மோடிக்கு ஒரு ஒரு கோபம் இருக்கிறதே மு க ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீது.
ஓகே.
மூன்றாவது முறையாக யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை dravida munnetra kazhagam நிர்ணயிக்கும் என்று சொன்னாரே. எட்டு கோடி தமிழ் மக்களுக்கு ஒரு துரோகம் செய்ததுதானே dravida munnetra kazhagam. முதல்ல பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு மோடி, இது என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
ஸோ இனி ball will be from Modi side தான். மோடி சைட் பிளே பண்ண ஆரம்பிச்சாருன்னா திமுக எல்லாம் ஆதாம் ஆம் ஆத்மி கட்சி, மாயாவதி கட்சி, உத்தவ் தாக்கரே கட்சி, அப்புறம் என்சிபி சரத்பவார் கட்சி மாதிரி சிதறி உதறி ஓடிவிடும்.
ஓகே. இப்போ மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு அப்புறமா ஸ்டால் STALIN அவர்கள் வரும்பொழுது, அவருடைய தலைமைக்கு வரும்பொழுது இது மாதிரி பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது உண்டு அவருடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி. இப்போ ஆனால் அதற்கப்புறம் ஆட்சி அமைச்சது, அதற்கப்புறம் வழிநடத்திக்கிட்டு இருக்கிறதுன்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. பட் அதே போல தானே இப்போ udhayanithi அவர்கள் தலைமைக்கு ஒருவேளை போகுது அப்படின்னா அப்போ இந்த மாதிரி விமர்சனங்கள் எழுறது சகஜம் தானே? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல ஏன் பார்க்கக்கூடாது இதை?
எப்பவுமே அஞ்சு விரல் ஒன்னா இல்லை கோபிநாத்.
ம்
இது கருணாநிதி, இது udhayanithi, மீதி மூணு இருக்குது பாருங்க, அதே ஹைட்டா இருக்குதா, வெவ்வேறு மாதிரி இருக்குது.
Okay
Situation is not same. அப்பொழுது கருணாநிதி அவர்களுடைய ஆளுமையினால் திமுக எல்லாம் அடங்கி இருந்தாங்க. இப்ப அந்த மாதிரி இருக்க மாட்டாங்களே.
ஓகே ஸோ
இப்போ பாருங்க, லைனா நிற்கிறாங்க ஜெயிலுக்கு போறதுக்கு பாருங்க. செந்தில் பாலாஜி இன்னும் ஒரு வாரத்துல வெளில வந்துடுவாருங்க.
ம்
அதுக்கப்புறம் கண்ணப்பனையும் கே என் நேரு, பொன்முடி அவங்கெல்லாம் உள்ள போக ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஆக மொத்தம் தமிழகத்தில் குழப்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காத்திருக்கிறது. எதிர்கட்சிகள்லாம் சேர்த்துருங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்று டிஸ்கஸ் பண்ணலாங்க.
ம்
எதிர்கட்சிகள் என்றால் இப்பொழுது நான் வந்து ஒரு டைம்ஸ் now என்று சொல்லக்கூடிய ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக இருக்கிறேன். கடந்த பதினைந்து வருடங்களாக தேர்தல் சமயத்தில் என்னை கூப்பிடுவார்கள். நிறைய டேட்டா வரும். அதெல்லாம் நம்ம கிரன்ச்சிங் ஆஃப் மெனி டேட்டாஸ். அதை தமிழ்நாட்டில் எல்லாம் பார்த்தா திமுகவுடைய ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிடுச்சு கோபிநாத்.
எஸ் ஓகே
அதனால அந்த ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சு அது எங்க போகுது? ஏடிஎம்கே பக்கம் போகல, நாம் தமிழ் கட்சி பக்கம் போகுதா இல்ல பாஜக பக்கம் வருதான்னு அதுவும் அனலைஸ் பண்ண அந்த அதுல ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தலுக்கான முன் யுக்தி காரணமாகத்தான் mk stalin இது மாதிரி காயை நகர்த்துகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதும் பன்னிரண்டு மாதங்கள் இருக்கின்றன. அதற்கு முன்பாக நகரசபை தேர்தல், நகராட்சி தேர்தல், ஊராட்சி தேர்தல் வரும். அதில் பணம் கொடுத்து வென் பண்ணிடலாம். ஆனா இருபத்தி ஆறு உங்களுக்கு டெட்டோ, கழுத்தை பிடிச்சிருவாங்க. அப்படியே பாம்பு இருக்குது கழுத்துல. திமுக தலைமைக்கு ஒரு பாம்பு சுத்தி நடிச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திமுகவிற்கு கடினம் என்பதுதான் என்னுடைய வர்ணனை.
ஓகே கண்டிப்பாகங்க சார். ஸோ அது இருபத்தி ஆறு நோக்கி இருக்கிற இடத்துல அந்த விஷயம் எப்படி நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். நீங்கள் இடையில பேசும்போது சொன்னீங்க அமைச்சர்கள் மீதான வழக்குகள், இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வாரத்தில் வந்துருவார் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அதுலேயே நிறைய விஷயம் கவனிக்கப்பட வேண்டியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் thangam thennarasu K K S S R மேலே இருக்கிற வழக்குகளை மறுபடியும் எடுத்து விசாரிக்கணுன்ற அந்த ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. ஸோ அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அதில் உள்ளார்ந்து நீங்கள் பார்க்கிற விஷயம் என்ன, எந்த அளவுக்கு சிக்கல்கள் தலை தூக்கி இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவிலிருந்து வந்து திமுகவில் ஆண்மை புரியும் ஆளுமை புரியும் சில மந்திரிகளுடைய கை ஓங்கி இருப்பது திமுகவினருக்கு பிடிக்கவில்லை. ஏன் ராஜகண்ணப்பன் மூலமாக தெரிய வேண்டும்? ராஜகண்ணப்பன் எங்கிருந்து வந்தார்? அம்மையார் ஜெயலலிதாவிடமிருந்து தான் வந்தார்.
K S S R எங்கேருந்து வந்தாரு?
ம்.
அம்மையார் ஜெயலலிதாவிடமிருந்து. ரகுபதி எங்கேருந்து வந்தாரு? அம்மையார் ஜெயலலிதாவிடமிருந்து. எடப்பாடி பழனிசாமி விரோதித்துக் கொண்டுதான் செந்தில் பாலாஜியே வந்தார். ஆக மொத்தம் திமுக என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பொது தேர்தலில் எண்பது எண்பத்தைந்து சீட்டுக்கு மேல அவங்க வாங்கல. மீதி முப்பது ஜம்ப் இருக்குது பாருங்க, அது ஏடிஎம்கேலேருந்து வந்ததுதான்.
ஓகே.
என்னை பொறுத்த மட்டில் இப்போ udhayanithi அடுத்த துணை முதலாகி முதலமைச்சர் ஆகிறார். ஆகஸ்ட் பத்தொன்பதுல பார்க்கணும், தவறாக சொல்லிட்டேன்னு சொன்னாரு நம்ம கண்ணப்பன். அவர் சிதம்பரத்திற்கு எதிராக கேஸ் போட்டு தன்னைத்தான் எம்பி ஆக்கி இருக்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் கேஸ் போட்டவர்.
ம்.
அவர் திடீரென்று அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்து விட்டார் அம்மையார் மரணத்திற்கு பிறகு, ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு.
ம்.
ஆக மொத்தம் DMK என்பது D M K plus A D M K is equal to M K Stalin government.
Okay. So அப்ப இந்த கோணத்துல பார்க்கும்போது அப்ப நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா? ஒருவேளை அங்கிருந்து வந்தவர்கள் மீது அவர்கள் வளர்வது பிடிக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சு பார்க்கும்போது, இப்போ இந்த அமைச்ச அமைச்சர்கள் மீதான இந்த வழக்குகளுக்கு மறுபடியும் இது தோண்டி எடுக்கப்படுவதற்கு பின்னணியில திமுகவில் இருப்பவர்களுடைய முக்கிய பங்குகளும் இருக்கிறது அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா? அப்போ
You got the point. You got the point. கை கொடுங்க, அங்கேருந்து கை கொடுங்க எனக்கு, ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கலாம்.
Okay sir, okay okay sir, okay sir. So அது அதுல அதுல கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
நான் வந்து நான் பல திமுக எம்பிக்களிடம் நேரில் பேசுவதனால் பாராளுமன்ற கூட்டத்திற்கு வரக்கூடிய சில முக்கிய தலைவர்கள் புதுசா வந்தவங்களும் எனக்கு தெரியாதுங்க, உண்மையை சொல்லணும்.
ம்.
ஆனாலும் கட்சி விரோதத்தின் ஏங்க ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் கோபிநாத், கோபப்பட மாட்டீங்களா? என் மேல கோபப்பட மாட்டீங்களா?
இல்ல இல்ல பரவாயில்ல, சொல்லுங்க
நான் எனக்கு வயசு எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு, கோபப்பட்டா தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க
கோபிநாத். ஏங்க சிசோடியா வெளில வந்துட்டாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் வெளில வந்துட்டாரு, ஹேமந்த் சுரேன் வெளில வந்துட்டாரு.
ஓகே.
இதே வழக்கறிஞர்களை தானே செந்தில் பாலாஜி பண்ணாங்க. ஏன் திமுக செந்தில் பாலாஜியை உள்ள வைக்க வேண்டும் என்று குறிப்பாக இருக்கிறது? ஏன் அவரை வெளில கொண்டு மாட்டேங்கிறாங்க? அதை சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ஏன்னா அவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு ஒரு ஆதாயம் இன்னும் கிடைக்கல, அது கிடைச்சாதான் வெளியில விடுவாங்கன்னு பாரு எது புரிஞ்சுக்கிறதா இத?
அதெல்லாம் கிடையாது. அந்த தம்பி இருக்க எங்க இருக்காங்கன்னு அண்ணனுக்கும் தெரியும், ஈடிக்கும் தெரியும்.
ம்.
அவன் தம்பி வந்து குடும்பத்துல ஒரு கலைபரம் வந்துடும். அதனால தானோ என்னமோ udhayanithi STALIN பதவி ஒரு தாமதமாகிறதோ என்ற ஒரு சூழ்நிலை டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது.
ம்.
எப்படி பழனிவேல் தியாகராஜன் ஒரு பாம்பு ஷெல் போட்டுவிட்டு அவர் மந்தி தனக்கு தானே மண்ணு கழுவி போட்டுட்டாரோ, யானை தன் மேல மண்ணு போட்டுன மாதிரி நிதி அமைச்சர் வெளில போயிட்டாரு. இப்போ செந்தில் பாலாஜியை பற்றி அனைவரும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்டம் என்பது ஒருவருக்கும் ஒரே சட்டம் தானே. ஏன் why the government, Tamilnadu government or D M K lawyers are not arguing properly in Delhi Supreme Court Senthil Balaji பத்தி?
இடி இருந்துங்க எல்லாருக்கும் இடி விட்டுட்டாங்க வெளில. சுப்ரீம் கோர்ட்ல சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு, bail is a fundamental right அப்படிங்கிறாரு.
Okay
இவருக்கு ஃபண்டமெண்டல் ரைட் என்ன ஐம்பது வாய்தா வாங்கினார் செந்தில் பாலாஜி. ஆனா அம்போன்னு விட்டாங்களே சார் திமுக. காரணம் அவர் அதிமுக இருந்து வந்தாருனாலே. திமுக இருக்கக்கூடிய பழைய பெருச்சாளுக்கு எவனா ஒத்தன் ஜெயில இருக்கானா சொல்லுங்க பாப்போம். யோசிச்சு பாருங்க அதெல்லாம் தம்பி.
okay
நான் சில பேர் சொல்றது சொல்றேன்,
okay okay திமுகவில் இருந்தாலும் அதிமுகவிலிருந்து வந்ததனால் அவர்கள் வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் சார். ஆனா இதுல
திமுகவில் இருக்கக்கூடிய பழம்பெரும் பெருச்சாளிகள் புதியதாக வரக்கூடிய எலிகளை வளர்த்தி விடுகிறார்கள் என்பதுதான் அர்த்தம், வேற ஒண்ணுமே கிடையாது.
ம் சார் ஆனா இதுல இன்னொரு பாயிண்ட் பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? ஒருவேளை அவங்களுக்கு இப்ப திமுகவில் இருக்கிறதுனால, முக்கியமாக அமைச்சர்களாக இருக்கிறதுனால அவங்க மீது ஒரு ஒரு விஷயம் கட்டமைக்கப்படுது, அவங்க ஒரு சிக்கல்ல சிக்கிறாங்கன்னா அது கட்சியும் சிக்கிற மாதிரி ஆகிறாதா? அது கட்சிக்கும் பேக் ஃபயர் ஆயிடாதா? அப்ப ஏன் இந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்பை எடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு, அந்த கோணமும் பார்க்க வேண்டியிருக்குல்ல.
நீங்க நீங்க சொல்றது பாயிண்ட் இருக்கத்தான் இருக்குது. ஆனா அது செந்தில் பாலாஜி கேஸ்ல அப்ளிகபிள் இல்லைங்க தான் என்னுடைய வாதம். தாங்கள் கூறுவதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, நான் மறுக்கவில்லை.
ம்
ஆனால் ஏன் செந்தில் பாலாஜி தனிமை செய்யப்படுகிறார்? அதற்கு ஒரு ஆன்சர் வரவே இல்லையே.
ஓகே
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்களே சார். எங்க அவர் ஒண்டி தனி பண்ணணும்.
கரெக்ட்.
அரவிந்த் கெஜ்ரிவால் வெளில வந்து திரும்பி உள்ள போட்டாரு. நேற்று சிசோடியா வெளில விட்டாங்க. எங்க நவாப் மல்லிக்னு ஒரு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஜெயில போனவர் செந்தில் பாலாஜிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் வெளில ஜோரா சுத்திட்டு இருக்காரு. அனில் தேஷ்முகர் சுத்துறாரு. இதையும் விட்டாங்க. அது அதே அபிஷேக் மனு சிங்கி முகுல் ரோஹத்கி தான் ஆர்கியூ பண்றாங்க.
ம்
ஆர்கியூ பண்ணுவதை தவறு இருக்கிறதா, இல்லை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட கை கோர்த்து இருக்காங்களா? இதெல்லாம் ஒண்ணு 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 வெளில வரும் இல்ல. இதனிடையே சில குறிப்புகள் என்ன என்று கேட்டால், திமுகவினிடையே நடுவே பேசப்படுகிறது, செந்தில் பாலாஜி வெளியே வந்தால் அது கோயம்புத்தூருக்கு ஆபத்தாக இருக்குமா அல்லது கொங்கு மண்டலத்திற்கு ஆபத்தாக இருக்குமா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் என்றெல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள்.
ம் நான் இதில் not only இப்போ செந்தில் பாலாஜி மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்தடுத்த அமைச்சர்கள் வழக்குகள் இருக்கு, இன்னும் பெரிய லிஸ்ட் இருக்கிறதாக ஒரு பக்கம் கேட்கும் போது விசாரிக்கும் போது சொல்லப்பட சொல்லப்படுவது உண்டு. ஏன்னா வழக்குகள் இருக்கிற அமைச்சர்கள் இருக்கிறாங்க.
சார் சார் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கோபிநாத், மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க.
ம் எஸ்
ரெண்டு பேர் பிடிச்சி மீதி அஞ்சு பேர் பிடிக்கணுங்க சார். அதுல வரிசையா இருக்காங்க.
அது இருபத்
அது டேக் ஆஃப் ஆகுது தான். இப்போ ஏர்கிராஃப்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரன்வேல எல்லா ஏர்கிராஃப்டும் நிற்கும். ஒண்ணு டேக் ஆஃப் ஆன அப்புறம் தான் ஒண்ணு ஒண்ணு விடுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் இது. ஒரு நாள்ல ஒரு நாள் வந்து எட்டு திமுக அமைச்சர்களுக்கு ஒரு லகான் போட்டு விட்டாங்க. ஒரு கழுத்துல கழுத்துல இது பண்ணி விட்டாங்க.
ஓகே. இப்போ இதில் பர்டிகுலராக thangam thennarasu K K S S R கேஸை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு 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 முன்னுதாரணம் மற்ற மாநிலங்களையோ மற்ற அரசியல்வாதிகளுக்கோ இருக்கக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இந்த கேஸை கையில் எடுத்து இவ்வளோ சிவியராக எடுக்கிறதாக ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஆனந்த் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த கேஸ் எவ்வளோ சீரியஸாக எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போது, பர்டிகுலர்லி இந்த மாதிரி அரசியல் குற்ற அதாவது குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கிற அரசியல்வாதிகள் தரப்ப மீது மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகளை எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நினைக்கிறீங்க?
மூன்று மாதம் இல்லை நான்கு மாதத்திற்குள் இந்த நிலுவையில் வந்தால் அவங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் போகாத இருந்தாங்கன்னா இந்த ரெண்டு பேரும் அந்த ஜஸ்டிஸ் வெங்கடகிருஷ்ணன் ஸ்டே வாங்குறதுக்கு கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக இந்த இரண்டு அமைச்சர்களும் ஜெயிலில் இருப்பார்கள்.
ம் ஓகே, உறுதியா சொல்
அந்த தூண்டி எடுத்து தோண்டி எடுத்துட்டாங்கல்ல, இப்போ ஃப்ரெஷ் கேஸ் இல்லை இது.
ம் ஓகே.
அதை தவிர இதை விட இதை விட பழுத்து இருக்கக்கூடிய கனி நம்ம udhayanithi-க்கு பழுக்கலை டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிறேன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு தெரியும், இரண்டு கேஸ்கள் பழுத்து விட்டன. அனிதா ராதாகிருஷ்ணன் கேஸும் கே நேரு கேஸும்.
ம்
அதுக்கு ஏன் எப்படி பொன்முடி வேண்டி வந்தாங்க சார், திருப்பி எப்படி சார் மந்திரி ஆனார் அவரு? சொல்லுங்களேன் பார்ப்போம். பொன்முடி ஒரு மாசம் வெளில இருந்தார்ல,
ம் ஆமாம்.
அதே ஃபார்முலா ஏன் செந்தில் பாலாஜிக்கு வரல? அது சட்ட சிக்கலா, அரசியல் சிக்கலா, குடும்ப சிக்கலா, கட்சி சிக்கலா, வெளியிலேருந்து வந்தவருடைய சிக்கலா, எந்த சிக்கல் அது?
ஸோ இதில் not only case wise இல்லாமல் பின்னாடி நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு, புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத உங்களோட கருத்து மூலமாக புரிஞ்சுக்கிறேங்க சார். இவ்வளவு நேரமாக எங்களோடு எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.